வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பட்டாசு தொழிலாளர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித் தரப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மரக்காணம் மற்றும் புதுச்சேரி இடையே இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் நான்கு வழி நெடுஞ்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தமிழகத்தில் இன்று தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருமொழிக் கொள்கைதான் நமது உறுதியான கொள்கையாக இருக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆம்பூர் அருகே ஐநூறு ஆண்டுகள் பழமையான இரண்டு சதி நடுகற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல நிபந்தனைகளுடன் சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார். பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக பொதுக்குழுவிற்கு இடைக்கால உத்தரவு ஏதும் இதுவரை பிறப்பிக்கவில்லை என்பதன் காரணமாக திட்டமிட்டபடி அன்புமணி அவர்களின் தலைமையில் இன்று பொதுக்குழு கூட்டம் நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் இன்று ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று முப்பது மணி வரை நடை அடைக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருச்சியில் இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையில் பள்ளி படிப்பு முதல் பட்டப்படிப்பு வரை தமிழ் மொழி வழியிலான கல்வி அவசியம் என்று குழு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பதினொன்றாம் வகுப்பிற்கு பொதுத் தேர்வு கிடையாது என்றும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு மட்டுமே பொதுத் தேர்வு என்றும் இன்று வெளியிடப்பட்டுள்ள தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அமெரிக்க வரி விதிப்பை எதிர்கொள்வோம் என்றும் விவசாயிகள் நலனில் சமரசம் இல்லை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி சீனாவிற்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பொருட்களை டெலிவரி செய்யும் ஊழியர்களுக்கு மின்சார ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார்.
குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை தேர்வு செய்ய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் ஜே பி நட்டாவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகாரம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமலஹாசன் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் விரைவில் இந்தியாவிற்கு வருகை தர உள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் இன்று மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் கைத்தறித்துறையினர் சார்பில் நடைபெற்ற பதினோராவது தேசிய கைத்தறி நாள் விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார். கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாளில் இரண்டு புதிய திட்டங்கள் தொடங்கி வைத்தும் எட்டு புதிய நூல்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ பயணச்சீட்டுகளை தற்பொழுது உபர் ஆப் மூலம் எளிதாக பெறும் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலியால் நாமக்கல்லில் இருபது கோடி மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பதினாறாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் பதிவு செய்யப்படும் பத்திரங்களை அன்றே வழங்கிட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பதினைந்து லட்சம் மாணவர்களுக்கு ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தலை அஞ்சல் துறை மூலம் மேற்கொள்ள அனுமதித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கான முதல் சுற்று மாநில கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீதம் வரியால் நாட்டில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்று இந்திய ஏற்றுமதியாளர்கள் சங்கம் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் பயண நேரத்தை மிச்சப்படுத்தவும் நூற்றி அறுபத்தி ஐந்து முக்கிய சந்திப்புகளில் புதிய ஸ்மார்ட் டிராபிக் சிக்னல்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரியை அறிவித்துள்ளார். இதனால் இந்தியாவிற்கு மொத்த வரி விகிதம் ஐம்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்தியாவின் இறக்குமதி பொருளுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்காவின் உத்தரவு நியாயமற்றது என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சீனாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் விஜயகாந்த் அவர்களின் படத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக ஒத்திகையை முன்னிட்டு சென்னையில் மேற்கண்ட இந்த தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கல்லூரியில் படிக்கும் இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். விரைவில் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டி தமிழகம் சாதனை படைக்கும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பாம்பன் மீனவர்கள் பத்து பேர் உட்பட பதினான்கு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்தது. தமிழ்நாடு அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பெயரை பயன்படுத்த தடை விதிக்க கோரிய அதிமுக மனுவை அபராதம் விதித்து உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் ஆவின் பால் விற்பனை முப்பது சதவீதம் உயர்ந்துள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் வரி விதிப்பை சமாளிக்கும் வகையில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க இருபதாயிரம் கோடியில் சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு அரசு வேலைக்கான பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வழங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.